கட்சி அரசியல் செயல்பாடுகள் இல்லாது பண்பாட்டு தளத்திலும் தமிழர் மீட்சி, தமிழர்களின் இறை மெய்யியலை மீட்கும் வண்ணமாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு veerathamilarmunnani எனும் அமைப்பு தொடங்கப்பட்டது. அந்த அமைப்பின் மூலமாக மாயோன், முருகன் விழாக்கள் நடை கொற்றவை விழாக்கள் போன்றவை, கண்ணகி பெருவிழா போன்றவை நடத்தப்பட்டு வருகின்றன. அதில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் திருமுருக பெருவிழா நடத்தி கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விழாக்களில் பேசப்பட்ட கருத்துக்களின் ஒரு சிறிய தொகுப்பு, ஒரு பத்து நிமிடம். தென்னாடுடைய சிவனையும் குன்றின் மேதறிய முருகனையும் கடல் கொண்ட பாண்டியனையும் கடாரம் என்ற சோழனையும் யவனரை கீழமர்த்திய சேரனையும் ஓர் உயிராக்கி தமிழ் தன்னை என்ற தலைமகன், போராயிரம் கண்ட பெருமகன், எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் அன்பு தம்பி, லட்சோப லட்சக்கணக்கான Naam Tamilar கட்சியின் தம்பிகளுக்கு அண்ணனாக இன்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலின் ஒற்றை நம்பிக்கை, காலம் தந்த கையிருப்பு, பகை முடிக்க வந்த பெருநெருப்பு அண்ணன் சீமான் அவர்களின் கருத்துக்களை ஒரு பத்து நிமிடம் ஒளிபரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தலைநில குறிஞ்சி தந்த தலைவன், தமிழ் இறைவன், எங்கள் முப்பாட்டன் முருகன் புகழ் போற்றி போற்றி. உணர்வு எழுச்சியோடு முருகப் பெரும்பாட்டனின் வீட்டிற்கு முன்பு ஒரு சேர கூடி நிற்கிற எப்போதும் நான் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கால பள்ளத்தில் மூடக்குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன். தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி உயிர் கொண்டான். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி உயிர் கொண்டான். கடவுளா நீ என்றேன். மூத்த குடிகாத்த மூதாதை என்றான்.
குன்றில் ஏன் குடி என்றேன். ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றார். குளிர்மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்றேன். இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இரை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட, சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க, தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க, தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா? இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது, நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல, மறவாதே அது மருதம் என்றான். படையலுக்கேன் தேனும் தினைவாம் முருகா, படையலுக்கேன் முருகா தேனும் தினைமாவும். சுடுதல், அவித்தல், சமைத்தல் என்னும் அநாகரிகங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே. காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே. கொடியில் சேவல் பறக்கும் செய்தி என்னவோ, வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலை முதலில் அதிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்றார். வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் முதலில் எழுப்பும் பறவை அதுதானே. போகட்டும், வேலோடு நீ அலையும் வினோதம், கல்லாயுதம் தோற்றவிடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான் என்றார். வேலின் தொழில்கள் விளம்ப கேள், வேலின் தொழில்கள் விளம்ப கேள். வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார் தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அன்னாள் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா, கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா. தாத்தா என்றேன் நான், பேரனே என்றான் முருகன். இருவர் தள்ளுவல் இறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள். கைவேல் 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 தானடா, கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா. இது கொஞ்சம் தேநீர் கொஞ்சம் கவிதை என்ற தொடரில் நமது மதிப்பிற்குரிய கவி பேரரசு அவர்கள் எழுதிய கவிதை. நமது அருமை பெரும்பாட்டன் முருகனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு நெருக்கத்தை இந்த கவிதை உணர்த்தி இருக்கிறது. பறை அடித்து வேலேந்தி காவடி தூக்கி வேல்வேல் வெற்றிவேல் என்று அந்த முழக்கத்தை காதில் கேட்ட உடனேயே ஆளாளுக்கு அருள் வந்து ஆடியதையெல்லாம் நான் பார்த்தேன். எத்தனை கடவுளை கும்பிட்டாலும் இன முன்னோர் நமது முப்பாட்டன் தமிழ் பெருந்தகை முருக பெரும்பாட்டனை பேசுகிற போது சொல்லுகிற போது ஒரு இனந்தெரியாத பாசம் பாசம். எங்கு பார்த்தாலும் திருமுருகன் திருவிழா நடக்கும், எங்கு பார்த்தாலும் திருமுருகன் குடில் வைப்பார்கள் எமது மக்கள். இந்த ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு திருவிழாவாக இது மாறி நிற்கும், மாறும், மாற்றுவோம். இழந்துவிட்ட எமது அடையாளங்களை மீட்டெடுக்கிற ஒரு பெரும் பணிதான் இந்த பண்பாட்டு புரட்சி. இந்த ஐம்பெரும் ஆற்றலை தமிழன் போற்றியிருக்கான், இயற்கை வழிபாடு. அதனாலதான் பாருங்க, அவனுடைய பண்டிகை உழவர் திருநாளாக இருக்குது. உழுது விதைச்சு விளைய வச்சு அதை விளைஞ்சவொடனே அறுத்துக்கிட்டு வந்து குத்தி புது நெல்லை எடுத்து அரிசி புது குத்தி எடுத்து புது பானையில் பொங்கலிட்டு அதை தன்னோடு உழைத்த மாட்டுக்கு படைச்சு உறவுகளுக்கு படைச்சு அனைவருக்கும் கொடுத்து அவனும் உண்டு மகிழ்கிற ஒரு பெருவிழாவாக தமிழர் திருநாள் தைப்பொங்கல் இருக்குது, உழவர் பெருநாளாக இருக்குது. மற்ற எந்த இனம் இயற்கையை போற்றி ஒரு பண்டிகை கொண்டாடுது? பிறந்தது நாள் இறந்த நாளைத்தான் பண்டிகைகளாக கொண்டாடுது. ஆனால் தமிழன் மட்டும்தான் இயற்கையின் வழி நின்று பொங்கலை, அறுவடை திருநாளை, உழவர் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறான். அவன் தெய்வமாக யாரை ஏற்றுக்கொண்டான்? முன்னவர்களை. இங்கே படத்திலே பார்க்கிறவர்களெல்லாம் யார்? என் தெய்வங்கள். இரு பக்கமும் இருக்கிறவர்கள் யார்? எங்கள் தெய்வங்கள். என் மொழி செத்துவிடக் கூடாது என்று ஐநூறுக்கும் மேற்பட்ட மொழி போர் ஈயர் இறந்திருக்கிறான். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறான். என் உயிருக்கு நிகரான எனது தாய்மொழி இறந்துவிடக் கூடாது என்பதற்காக போராடி உயிர் நீத்தவன் எனது தெய்வம். என் அன்னை மண் அடிமைப்பட்டு விடக் கூடாது, என் தாயின் மடியில் இன்னொருவன் தலை வைத்து படுத்து விடக் கூடாது என்பதற்காக போராடி மான மறவர்களாக வீர விதைகளாக ஈழத் தாயகத்தில் விழுந்த ஒவ்வொரு மாவீரனும் எனது தெய்வம், எங்கள் தெய்வங்கள். அதைத்தான் எமது மறைபாடுகிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று. அப்படித்தான் எங்கள் இன முன்னோர்களும் குல முன்னோர்களும் வந்தார்கள். அந்த வரிசையிலே முதலில் நிற்பவன் தான் எங்கள் அருமை பெரும்பாட்டன் முருக பெருமகனார் என்பதை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் நடுகல் மரபினர். காடுகளில் வாழ்ந்த போது இனக்குழுக்களாக பிரிந்து பிரிந்து வாழ் வாழுகிற போது எங்களை வழிநடத்தி செல்கிற முன்னோன் அவன் இறந்து விட்டால் அந்த இடத்தில் ஒரு நடுகலை நட்டுவிட்டு வருவது. எரிப்பது எங்கள் வழக்கம் அல்ல, புதைப்பதுதான் தமிழர்களின் வழக்கம், மரபு. நமக்கு சுடுகாடு அல்ல, இடுகாடு தான் நமக்கு. சமாதி கட்டுவது நமக்கு வழக்கம் அல்ல, எதிரிக்குத்தான் நம்ம எப்போதும் சமாதி கட்டுவோமே ஒழிய நாம் நடுகல் மரபினர். ஐம்பதனாயிரம் மாவீரர்களுக்கு நமது தலைவன் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைத்தார். ஆனால் எவனுக்காவது சமாதி கட்டினாரா? இல்லை. ஒவ்வொரு மாவீரனுக்கும் நடுகல் தான். வேணா பாரு படத்தில் எடுத்து. ஏன் தமிழர் மரபு வழி நின்று மாறாத மரபனாக என் தலைவன் நின்றான். அப்படியே வருவோம். அப்படி வந்து வந்து நடுகல் மரபினர் மூத்தோரை தெய்வமாக போற்றணும். அந்த வழியில்தான் எங்கள் இன முன்னோர்களாக முருகன், மாயோன், இந்திரன், கொற்றவை, வருணன், அறி அறிவுக்கு அறம்பாடி தந்த எங்கள் பாட்டி அருமை பெரும்பாட்டி அவ்வை, உலகத்துக்கு பொறுமை தந்தை பொறு பொதுமறை தந்த எங்கள் வள்ளுவ பெருமகனார், இந்த மண்ணின் மானத்தை காக்க நிலத்தை அந்நியன் அடிமைப்படுத்தி விடக்கூடாது என்றுக்காக உயிரை துச்சமாக மதித்து களத்தில் நின்று வீரப்போர் செய்த மான மறவர்கள் எமது முப்பாட்டன்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, மருதுபாண்டியர், வேலுநாச்சியார், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், பண்டாரவன்னியன், எல்லாளன், கரிகாலன், அருண்மொழி சோழன், அரசேந்திர சோழன், சேரன் செங்குட்டுவன், பாண்டிய நெடுஞ்செழியன், இவர்களெல்லாம் எமது இன முன்னோர்கள், எங்கள் தெய்வங்கள். தெய்வம் என்பது என்ன? தெய்வம் என்பது என்ன? ஒரு மனிதனை சிறந்தவன், மிகச்சிறந்தவன், ரொம்ப நல்லவன், ரொம்ப ரொம்ப நல்லவன், அதற்கு மேலே அவனை புகழ, அவனை அடையாளப்படுத்த வார்த்தை இல்லை, அதனால் மிகவும் நல்லவன், அதனை சொல்வதற்கு அவன் தெய்வம் அப்பா என்று சொல்லிடுறான். அவன் தெய்வத்திற்கு இறைக்கு ஒப்பானவன் என்று சொல்றான். அப்படித்தான் தெய்வங்கள் வருது. பல முறை நாங்க சொல்லிட்டோம், தமிழர் மெய்யியல் என்றால் என்ன, எங்கள் தெய்வங்கள் யார்? பிரபாகரன் என்பவன் என் உயிர் அண்ணன், என் தலைவன். அவன் இருந்தால் எங்கள் தலைவன், அவன் இறந்தால் எங்கள் இறைவன். இதுதான் எங்கள் மெய்யியல். அப்படி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த பிரபாகரனுக்கு மூத்த பாட்டனாக இருக்கிற எங்கள் முருக பெரும்பாட்டன் எங்கள் தெய்வம். அப்படிதான் இதை பார்க்கணும். இது அறிவுக்கு ஒவ்வாது, இது பகுத்தறிவுக்கு ஒவ்வாது, அப்படி பார்க்கக்கூடாது. நாங்கள் எங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வா முருகனை கும்பிட்டுக்க, பரீட்சையில் தேர்வு பெற்று இரநூறுக்கு இரநூறு மதிப்பெண் வந்துரும்னு கூட்டிகிட்டு வரல. நீ காலில் விழுந்து கும்பிடு, காடு கரையெல்லாம் தானாக விளைஞ்சிரும்னு கூட்டிகிட்டு வரல. திடீர்னு உன் கஷ்டமெல்லாம் தீந்துரும்னு வரல. முருகன் எங்களை படைத்தவன் என்று அழைத்து வரல. முருகன் எங்கள் பாட்டன் என்று அந்த பாச உணர்வோடு நாங்கள் வணங்க வந்திருக்கோம். அதை போலவே எங்கள் இளம் முன்னோராக இருக்கிற முருகபெருமகனை, தமிழரின் பெருமைமிக்க பண்பாட்டு அடையாளமாக இருக்கிற, வழிபடுகிற தெய்வமாக இருக்கிற எங்கள் முருக பெருமகனை திருமுருக பெருவிழா என்று இந்த தைப்பூச நாளை கொண்டாடி மகிழ்கிறோம். இன்னைக்கு அதிகாரம் இல்லை, ஒரு ஓரத்தில் சந்துக்குள்ள பேரணி நடத்த விடலை, இங்கே விடலை. ஒரு நாள் எங்கள்கிட்ட அந்த அதிகாரம் வரும்போது இது உலகமெங்கும் வாழ்கிற ஒவ்வொரு தமிழர் நாட்டில் வாழ்கிற நாடுகளையும் பெரும் எழுச்சியாக நடக்கும்.
ஐந்திணை நிலங்களின் வாழ்வியல் தெய்வம் பைந்தமிழ் மாந்தர் பகுத்ததை தொடர்வோம். தமிழர்க்கு மறைநூல் திருக்குறள் என்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். ஐந்திணை நிலங்களின் வாழ்வியல் தெய்வம் பைந்தமிழ் மாந்தர் பகுத்ததை தொடர்வோம். தமிழர்க்கு மறைநூல் திருக்குறள் என்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். முன்னவர் நடுகள் ஆனதை விதைப்போம். மன்மதை இன்புற முருகனை கதைப்போம். மாயோன் இந்திரன் வருணனை தொழுவோம். வென்றிட கொற்றவை மக்களை எழுவோம். வென்றிட கொற்றவை மக்களை எழுவோம். செருக்குடன் தமிழ் கொடி ஏற்றிய மகிழ்வோம். சிறப்புடன் தமிழ் வழிபாட்டினை ஏற்போம். தடைகளை நொறுக்கிய தமிழுடன் எழுவோம். கடலென முழக்கிய களத்தினில் வெல்வோம். கடலென முழக்கிய களத்தினில் வெல்வோம்.